Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நமக்கு நாமே உதவிக்கிறதுக்கான வீடியோவோட கான்செப்ட் ஒன்று தான். ஸோ நான் லாஸ்ட் டைம் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த மந்த்லேருந்து டிசம்பர் எண்டு வரைக்குமே உங்களுடைய ப்ராடக்டை நமக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு ப்ரொமோஷன் பண்ணி தரேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய ப்ராடக்ட் வந்திருக்கு. நீங்கள் அடுத்தடுத்த வீடியோ பார்ப்பீங்க. ஒவ்வொரு பொருளுமே எப்படி இருக்குது அப்படின்னா, இவ்வளோ சிம்பிளான பிஸ்னஸை பிஸ்னஸாக கொண்டு போகலாம், இவ்வளோ சிம்பிளான விஷயத்தை நம்ம யோசிக்கலையே அப்படின்னு கூட நினைக்கலாம். அந்த மாதிரியான ப்ராடக்ட் நமக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு என்ன இதனால் பயன் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டிலேருந்து உங்களுக்கு ஐடியா ஒன்றும் கிடைக்கல, நீங்கள் வீட்டிலேருந்து ரீசேல் பண்ணலாம் அப்படின்னு ஐடியா இருந்துச்சுன்னா, நான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் காட்டுறப்போ அவங்களுடைய ஃபோன் நம்பர் இங்கே கொடுத்துட்றேன். இன்ஸ்டா ஐடி கொடுத்துருந்தாங்கன்னா இன்ஸ்டா ஐடியுமே கொடுத்துட்றேன். நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் பெரிய வீடியோவாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க நிறையா ப்ராடக்ட் சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஷார்ட்டில் கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க ஒரு ப்ராடக்ட்டோ ரெண்டு ப்ராடக்ட்டோ சென்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஷார்ட்டில் கொடுக்கறது போதுமானது அப்படிங்கிறதுனால நான் அந்த மாதிரி கேட்டகரியில் பிரிச்சிருக்கேன். ஸோ இதுதான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வீடியோ. உங்களுக்குமே உங்களுடைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணணும் அப்படி இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க டிசம்பர் லாஸ்ட் வரைக்கும். ஸோ புது வருஷம் உங்களுடைய ப்ராடக்ட் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனலாக நான் இருக்கேன் அப்படிங்கிறதுல சந்தோஷமாக அந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வர ப்ராடக்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு நமக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் செஞ்சு கொடுத்தா விற்கிற திறமை இருக்குது, எனக்கு நான் மார்க்கெட்டிங் நல்லா பண்ணுவேன் அப்படிங்கிறவங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணி இந்த ப்ராடக்ட் எல்லாமே வந்து ரீசெலர் வாங்கி நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நான் இந்த இடத்துல ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி, இந்த இடத்துல ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன், அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா விம் ஜெல். ஸோ நம்மளுக்கு அன்றாடம் தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த விம் ஜெல். நம்ம என்னதான் சோப்பு போட்டு சபினா போட்டு பாத்திரத்தை விளக்குனாலும் அந்த விம் ஜெல் போட்டால் ஆயில் பிசு பிசுப்பு உண்மையாலுமே இல்லை. ஸோ இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது டெய்லியுமே நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், மருந்து மாத்திரை துணிமணி பண்டம் பாத்திரம் இந்த மாதிரி வியாபாரங்களை தொட்டால் லைஃப் லாங் நமக்கு பிஸ்னஸ் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால இதை நீங்கள் யூஸ் பண்ண இந்த மாதிரி ப்ராடக்டை சேல் பண்ணீங்கன்னா அன்றாடம் ஒன்றும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் போய் மார்க்கெட் பண்ண வேணாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்ககிட்ட வந்து ஒரு 1/4 லிட்டர், 1/2 லிட்டர், 1 லிட்டர்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டாலே ஒரு சின்ன வருமானம் வீட்டில் இருந்து. இதுக்கு நீங்கள் எவ்வளோ முதலீடு பண்ண போகிறீங்க? மேக்ஸிமம் ஒரு 2000 ருபீஸ் கொடுத்தாலே வந்து இதுக்கு வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் 2000 சொன்னது ஜாஸ்தி தான், அதுக்கு கீழே ஒரு 500ல் கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா விம் ஜெல். ஓகேங்களா?
செகண்ட் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் அப்படின்னா தான் டெக்னாலஜி வளர்ந்து நம்ம water spray, room spray, whatever spray use பண்ணாலும் ஒரு மீனை வாங்கி வீட்டில் கழுவணும் அப்படின்னா முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு இந்த மாதிரியான ஃபினாயில், டாக்ஸ் எல்லாம் வளர்க்குறீங்க அப்படின்னா, பட் டாக் இருக்கிற இடத்துல இதை யூஸ் பண்ணக்கூடாது, அவங்க ஸ்கின்னு சேராது. பட் அந்த இடத்துல சுத்தமாக கழுவி விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் பெட்ஸ் எல்லாம் விடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஃபினாயில் யூஸ் பண்ணுறது மூலியமாக வாடை இருக்காது, சுற்றி இருக்கிற அனிமல்ஸ்க்கும் சரி நமக்கும் சரி. ஸோ இந்த மாதிரியான ஃபினாயில்ஸ் ஃப்ளேவரில் நிறைய ஃப்ளேவரில் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டைல்ஸ் கிளீனர், ஓகேங்களா? டைல்ஸ் கிளீனருக்கு இந்த மாதிரி கலரில் வர்றது இப்போ மார்க்கெட்டில் பயங்கர ரேட்டில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து வீடை துடைக்கிறதுக்காக இருக்கட்டும், டைல்ஸ் கிளீனிக்கு, நம்ம பாத்திரம் விளக்குற சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். நல்ல ஸ்மெல்லோடே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் லிட்டர், உங்களுக்கு எத்தனை லிட்டர் வேணாலும் இவங்கக்கிட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். பவுடர்ஸ் யூஸ் பண்ணுறதுனால வாஷிங் மிஷின் சீக்கிரம் ரிப்பேர் ஆகிடுங்கிறனால அதை சரி பண்ணுறதுக்கே ஒரு லிக்யூட் தனியாக வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ ஆட்டோமேட்டிக் மிஷினுக்கெலாம். ஸோ இந்த மாதிரியான லிக்யூடு ஃபார்மில் இருக்கக்கூடிய டிட்டர்ஜென்ட் வாங்கினீங்கன்னா உங்களுடைய பேண்ட்டு மொத்தமான கிளாத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடர் யூஸ் பண்ணுறப்ப அப்படி அப்படியே பேட்சி பேட்சியாக இருக்கும். எனக்குலாம் அந்த ப்ராப்ளம் நிறையவே வரும். பட் இப்போ இந்த மாதிரி லிக்யூட்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அந்த ப்ராப்ளம்ஸை நீங்கள் தவிர்க்கலாம். வாஷிங் மிஷினுமே ரிப்பேர் ஆகாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பவுடர்ஸை டேரெக்டாக இந்த லிக்யூடை வந்து டேரெக்டாக ஊற்றாமல் வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட்டு ஒரு லோடு ஆனதுக்கப்புறம் இவ்வளோ சர்ஃப் வேணும் அப்படின்னு கேட்கும் இல்லைங்களா, அந்த நேரத்தில் தண்ணியில் டைல்யூட் பண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்கள் துணி வந்து இன்னுமே நல்லா மெயின்டைன் ஆகும். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான், யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக இந்த மாதிரியான வேலைகள் செய்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட், இவங்கள்ட்ட என்ன வாங்குறீங்களோ இல்லையோ கண்டிப்பாக இவங்கக்கிட்ட இந்த துணி அலசுகிற கம்ஃபர்ட் வாங்குங்க. அவ்வளோ வாசனை எப்படி இருக்குன்னா, ஒரு ஸ்ப்ரே அந்த மாதிரி நீங்கள் ஒரு கிளாத் காய வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தனியாக சென்ட்டு வந்து காய வச்சதுக்கப்புறம் போடணுன்ட்டு இல்லை, நல்ல ரிச்சான ஸ்மெல் கொடுத்துருக்காங்க. பிஸ்னஸ் ஐடியாவும் கொடுப்பாங்க. ஸோ என்ன ஸ்மெல்லுன்னு தெரியலன்னா கூட இவங்க கிட்ட வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மளை நம்ம தான் உதவிக்கணும். நம்ம குரூப் வந்து நம்மளே தான் மேலே எழுந்திரிச்சு வரணும். அப்போது தெரியாதவங்க உங்களுக்குள்ளே ஹெல்ப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரீசேல் பண்ண எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னா பேசிக்கோங்க. காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணலாங்கிறத பேசிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கிறிஸ்மஸ் சீசன் இல்லையா, கிறிஸ்மஸ் சீசன் அப்படிங்கிறனால ரொம்ப அழகான கேண்டில்ஸ் வந்து எங்களுக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்ப அழகாக இருந்தது. பட் இது எல்லாமே ஹேண்ட்மேடுங்க. முக்கியமாக அதுதான், இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கி இவங்க சேல் பண்ணலை, இவங்க வந்து அவங்களே ஓன் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறதுனால ரொம்ப அழகாக நிறைய கேண்டில்ஸ் இங்கே பாருங்கள்.
நிறைய கேண்டில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வேறு என்னென்னா, இது வந்து அம்மா வீட்டுக்கிட்ட ஒருத்தவங்க கிறிஸ்டின் இருக்காங்க, வர கிறிஸ்மஸ் வரப்போகுது. ஸோ அவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலான்னு இதை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து என் பையன் எடுத்து வச்சுருக்காங்க, அவங்களோட டியூஷன் மிஸ்ஸுக்கு வேணும். ஏன்னா அவங்களுக்கு கிறிஸ்டினுங்கிறனால கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நான் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வச்சுருக்கேன்னு சொல்லி வந்தோடனே அவங்களுக்கு பிரிச்சுக்கிட்டோம். ஸோ thanks, நாங்கள் இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு நீங்கள் கிஃப்ட் கொடுத்ததுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூடம்ங்க. சூடம் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 கிராம்ஸ் வந்து 35 ருபீஸு. நான் நல்ல பெட்டரான ப்ரைஸ்ன்னு தான் சொல்லுவேன். இங்கே பாருங்கள், வில்லெல்லாம் நல்லா பெருசாக தான் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரி சின்ன பிஸ்னஸ் ரொம்ப அழகாகவும் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஐடியாஸ் கொடுப்பாங்க, எப்படி ஸ்டிக்கர் போடலாம், எந்த மாதிரியான பேர் வைக்கலாம். மரம் வளர்ப்போம் மழை பெறுவோம் நறுமுகை அகர்பத்திகள்னு வச்சுருக்காங்க. சாரதா நகர் தஞ்சாவூர்காரங்க, சரிங்களா? இது வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி. இதில் வந்து என்னென்னா கப் சாம்பிராணியில் மூலிகை போட்டிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த சாம்பிராணி யூஸ் பண்ணி பார்த்தேன், சரிங்களா? அதுக்கப்புறம் சூடம் யூஸ் பண்ணி பார்த்தேன். அப்புறம் இந்த கம்ஃபர்ட் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், இல்லை இவங்களுடைய பிஸ்னஸை எப்படி நம்ம எடுத்து பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இப்போவும் சொல்கிறேன், நமக்குள்ளே நம்ம தான் உதவிக்கணும். நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் இன்னும் 10 பேர் முன்னாடி போய் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அதை தான் நான் சொல்லுவேன், எப்போதுமே ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரும். இனிமேல் ஷார்ட்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரும். ஏன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட் சென்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஷார்ட்ஸ் எல்லாம் போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ நீங்களுமே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜனவரிக்கு அப்புறம் கொடுத்தீங்கன்னா வாங்கப்படாது. ஸோ இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.